அவளை சும்மா இருக்க சொல்ல, அவ எதுக்கு என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கா?
எவ சிரிச்சா? எவளும் சிரிக்கல. நான் அந்த பிள்ளைகிட்ட தான் கடைக்கு போய் சொல்லியிருக்கேன். ரெண்டு பேரும் சேர்ந்தது கிழவியையும் கூட்டு சேர்த்து மூணு பேருமா இருந்த இருபது ரூபாவையும் கிழிச்சு விட்டுக்கிட்டு, நான் அவளை அடிக்க போறேன்னு தெரிச்சுக்கிட்டு ஓடைய தெரிச்சுக்கிட்டு.
நீ அவளை ஏன் கடைக்கு போச்சன? நீ பொதுவா தானே கடைக்கு போச்சன. சரி, இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? என்ன எதுக்கு இவ்வளவு நேரம் முட்டு போட்டு இருத்தி வச்சிருக்கா? அப்பா வரட்டும்.
அப்பா பெரிய அப்பா, அப்பா வந்தானே இப்ப என்ன செஞ்சிருவ நீ? அவரே என் பேச்சை கேட்டு தான் நடந்துட்டு கிடக்காரு இந்த வீட்டுல. அவ்வளவு பெரிய மனுஷன் அவரே நான் சொல்லுறதை கேட்டு நடக்காரு. உங்களுக்கு அவ்வளவு திமிரு தனாவட்டி, அறிவு திமிரு தனாவட்டி.
அவளை சிரிக்காம இருக்க சொல்லு. எனக்கு கோபம் கோபமா வருது.
எவாட்டி சிரிக்க?
நான் சிரிக்கவே இல்லை, நான் குடிச்சுதானே உட்காந்துருக்கேன். வியானமனே சண்டைக்கு வர்றதுக்குனே சொல்லுதாம.
எட்டி வந்தேன்னு வச்சு வாரிய கட்டி எடுத்து பிச்சு போட மாடு பிச்சு. தேவையில்லாம நீ இங்க பாரு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவன்கிட்ட நாலு அடி வாங்கினா அதுக்காண்டி உன்னை எப்படி நான் முட்டு போட்டு நிப்பாட்டி விட்டுருக்கேன். ஒரு மணி நேரம் முட்டு போட்டு நிக்க, இல்லைன்னா எந்திரிச்சு எங்கேயும் போயிரு, வீட்டை விட்டு வெளியே எங்கனாலும் போயிரு.
ஒரு மணி நேரம் நிக்கிறதுக்கு என் கால் என்ன இரும்புலையா செஞ்சு வச்சிருக்கு? அப்ப வரட்டு, நான் சொல்லி குடிக்கவங்க எல்லாம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி இதுயா ஏன் ஏகன்னு எதுக்கு ஏட்டிதியா? மோரையை பிடிச்சிக்கிட்டு அவளை முட்டு போட்டு நிப்பாட்டி விட்டு என்ன அடிய போட்டுட்டாவள எல்லாரும்?
எப்பா எப்பா, அவளும் அந்த ஆச்சியும் இருபது ரூபாய் கிழிச்சிட்டாவப்பா. என்னைய முட்டு போட்டு நிப்பாட்டி விட்டுருக்காம.
எப்பா இல்லப்பா, எப்பா அவ பொய் சொல்லுதா. அவளும் தான் கையில பைசா வச்சிருந்தா.
என்னது பைசா? என்னது என்ன இளவு சொல்லி தொலைங்கோ. வேலைக்கு போனா மனுஷனுக்கு நிம்மதி வேண்டாம். உங்க இதுல இருந்தே என் உயிர் போயிரும்.
நீர் எனக்கு என்ன தாரேரு? நீர் எனக்கு என்னத்த தாரேரு? உங்க குடம் குடமா சேர்த்து வைக்க அளவுக்கு எனக்கு டெய்லி பணம் தாரேரா? இல்ல மாசம் மாசம் வருமானத்தை கொண்டு பாதிய தாரேரா? ஒரு சுக்குக்கு உதவ மாட்டேரு நீரு. நீர் இப்படி தரத வச்சே நான் குருவி சேர்த்தால ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு சேர்த்து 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 ஒரு இருபது ரூபா வச்சிருந்தேன்.
ஒழுங்கா கதையை சொல்லு. நீ எதுக்கு இப்ப என்னட்ட வந்து இழுக்க? பிள்ளைகளுவ சண்டை பிள்ளைகளோடி தேவையில்லாம நீ ஏன்ட்ட வராத.
கதைய பெரிய கதை, கேளும் கதைய. இருபது ரூபா சேர்த்து வச்சு கால் லிட்டர் பால் இஞ்சியை வாங்கிட்டவனு பத்து நிமிஷத்துக்கு இந்த சோப்பா மேல தூக்கி வச்சிருந்தேன். ரெண்டு நாயில ஒரு நாய் கூட அதை எடுத்து மோந்து பார்க்கல. அஞ்சு ரூபா மீதி வரும்னு சொன்னோட இந்த இருபது ரூபாய்க்கு ரெண்டு அட்டிய போட்டுக்கிட்டு பைசாவை கிழிச்சு தொங்க விட்டுட்டாளுவா.
நான் எங்க தொங்க விட்டேன்? ஆச்சி தானே வந்து இழுத்தாவ.
எந்த ஆச்சி கண்ணு? எங்க இந்த மொட்டையா? இந்த மொட்டை கிழவி செய்ய அநியாயத்துல.
எதுக்கு இப்ப அந்த ஆட்சியை ஏசுதியா? உங்க மவள் மேல ஏசுங்க.
எடி அவளும் அவ்வளவு போக்குல சண்டையை போட்டாலும் கடைக்கு போனாலும் இருந்திருப்பவோ. அந்த கிழவி என்னத்துக்கு ரெண்டு பேருக்கு நடுவுல வந்தாவ?
அத சொல்லு. அந்த ஆச்சி தான்ப்பா வந்து பைசாவை பிடிச்சி இழுத்து மொத்தமா கிழிஞ்சி.
ஏங்க அதுக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் அடிய போட்டுட்டு கடந்தாளுவோ.
இங்க இரு பத்திராளி, இனிமேல் அந்த கிழவி ஒன்ட்ட சொன்ன சரிப்படாது. தள்ளு. இனி அந்த கிழவிக்கு கொடுக்க அறுப்புல இனி அது வீட்டு பக்கம் வரட்டு தெரியும்.
நீர் எங்க இருப்போம்.
நான் அந்த கிளவியை போய் பார்த்துட்டு வரேன். இந்த மொட்டாச்சிக்கு குடுக்க குடுப்புல இன்னும் வீட்டு நடவாச பக்கம் மிதிக்காது. சும்மா போட்டுக்கிட்டு வினைன்னு வீட்டுக்குள்ள வந்து வம்பு இழுத்து விட்டுக்கிட்டு நம்ம வீட்டுல இப்ப சண்டை வந்து நிக்குது.
இல்ல நம்ம வீட்டுல சண்டையே வராது. டெய்லி அங்க சிரிப்பு மழை தான் பொங்கு. பொத்திக்கிட்டு போக உள்ளுக்க.
போவாரு இரு, நான் இப்ப வாரேன். இப்ப பேர் நான் நாலு வார்த்தை கேட்டுட்டு வரேன்.
இவர் மெண்டலா இருப்பாரா? ஏவை ராசமல பாரு, இங்க ஏங்க
நீ பேசாம இருன்னு சொல்லுதம்னா எனக்கு தெரியாது இந்த ஒண்ணும் கிடையாது. நீ உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு இரு, நான் பாத்துக்கிட்டு.
இவர் அறவெட்டா இருப்பார் போல இருக்கு. ஏ சனியம் பிடிச்சல, ஏ பியாதி எடுப்பல. உங்களால வீட்டு சண்டை ஊர் சண்டையா மாறப்போதா இல்லையான்னு பாரு. எங்க அவள இங்க இங்க மனுஷியாட்டி நீ நீ மனுஷியாட்டி நீ தானே இந்த கிழவி கையில இருபது ரூபா கொடுத்து கிழிக்க வச்சா ஒன்னேலாம். அவளை எங்க அடிச்சுக்கிட்டே இருக்க நீ? உங்களால உங்களால நீங்க இருந்ததுக்கு எங்க போய் தொலைச்சிருந்துட்டி.
ஆ ஆ கொண்டைய விடு. ஆ எம்மா எம்மா அன்னைக்கு அதம்மா சும்மா சும்மா எங்களை போட்டு அடிச்சு கொன்னுட்டே இருக்க. நாங்க இங்க இருக்கதான் உனக்கு பிடிக்க மாட்டேங்கிறோம். நாங்க எங்கேயாவது போறோம்.
இப்படி கொலையை இழுத்து விடதுக்குன்னே ரெண்டு பேர் இருக்கேன். கொலையை இழுத்து விடதுக்கு ஒரு ஆம்பளை பையனை பெத்து போட்டு நிம்மதியா இருந்து தொலைச்சிருப்பேன். ரெண்டு பொட்டை சிரிக்கையில பெத்து போட்டுக்கிட்டு நான் படுக பாடு அடக்கவா முடியுது உங்களை அடக்கிறதுக்கு? ஒன்னு அன்னைக்கே அவன் கையில புடிச்சு கொடுத்துருக்கணும். நான் வாயில வரும் அந்த கதையை பத்தி பேசக்கூடாதுன்னு பார்த்தேன். எவனுக்காவது கெட்டி வச்சிருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும். அம்மைக்கு அப்பனுக்கு வலி வேதனை எல்லாம். இலை உடுத்தோட பியாதியில போனவள எடிக்கு பாருங்கிட்டு இந்த ஆட்சிக்கிட்ட அவர் சண்டைக்கு போயிருக்காரட்டி. என்ன டீ நீங்க உங்களோட தானே டீ
எம்மா இப்படி ஏசாத, இது நல்லாவே இல்லை. இப்படியெல்லாம் நீ ஏசாத.
ஏசாதையா? ஏடி நீங்க செய்ய வேலைக்கு இடுப்புல வச்சு சோறு ஊட்டி கொஞ்சம் வாட்டி பியாதி எடுப்பாளுன்னு சொன்னா உங்களுக்கு பொத்துக்கிட்டு வருவு கோபம். உங்களால அவர் கடந்து ஆட போயிருக்காருல, இனி அங்க ஆடி முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து ஆடுவாரு. உங்க இதுல நிக்கவா கழிவு மோரையில பாரு மோரையில. இனி அவர் கால்ல போய் உழணும். கால்ல உளுந்து அவரை இங்க இழுத்துட்டு வரணும். அங்க குளம் நடக்கும், இவ்வளவு பார்த்து சிரிக்கணும். தான் நடக்க போகுது.
என்ன அடி அடிக்காம எங்க அம்மா எம்மா என்ன வலி வலிக்குது. தொடைய பிடிச்சி நவுட்டு நவுட்டு நவுட்டுன்னு நவுட்டுகா. அப்பா எரும மாடு எல்லாம் இந்த நாயால வந்து இவளும் அந்த கிளவியும் சண்டை போட்டு பைசாவை கிளிப்பாவ நான் முட்டு போட்டு நிக்கணுமா?
என்ன ஏட்டி என்ன ரொம்ப ஏத்து ஏத்து பேசுக, வாயோட இடிச்சிருவேன். முட்டு போட்டு நின்னுட்டி அம்மா போட நல்ல எகத்தப்பு வந்து போச்சு. முட்டு போட்டுட்டி
முட்டு கொட்டெல்லாம் எங்களுக்கு போட தெரியும். உன் வேலையை பார்த்துட்டு இரு.
பியானு புளுத்த நாய் பாட்டி எங்க மோரைய பேர் மோரைய மூஞ்சி மோரைய குரங்கு போல. எதுக்கு நீ இப்ப எனக்கு தங்கச்சியா பிறந்த? குரங்கு பியானு புளுத்தா பிச்சைக்காரி நாய் மோர மூஞ்சி ஆள பேரு. என்ன ஏட்டி சிரிக்க? மோரைய பேரு எரும மாடு.
எப்படி அம்மா நேத்துக்கு வாரியல்லடி
வாய பொத்து. இவ்வளவு நேரம் முட்டு போட்டு முட்டு வீங்கிச்சா?
முட்டு போடதெல்லாம் நாங்க ஸ்கூல்லையே போட்டு பழக்கம். உனக்கு எப்படி செவிட்டுல அட்டி இடி மாதிரி இருந்தா?
சும்மா இரியாண்டி.
இதை எப்படியாவது ஒட்டிட்டாள.
இதை எப்படி பாட்டி ஒட்ட முடியும்? கிழிஞ்ச துண்டு இல்லாம ஒட்ட முடியுமா?
உன் பல்லு முறைய காட்டாத. இந்த பேப்பர்ல இதுக்கு சைஸ்ல படத்தை வெட்டி அந்த பியாண்டி கிண்டெல்லாம் அடிச்சு கூட ஒட்ட முடியாதா? அளவுல இருபது ரூபா கிழிச்சு விட்டு கொண்டு வந்துட்டோம்ல, அந்த இருபது ரூபா கொண்டு அவ கையில கொடுப்போம். இருந்து கிழிஞ்ச துண்டையும் காணல.
அதெல்லாம் ஒட்ட முடியாது பாட்டி.
சரி, தெரிஞ்சவன் எவனாவது படம் வரையக்கூடியவன் இருந்தாமன்னா சொல்லு, அவனை கூட்டிட்டு இன்னொரு பேப்பர்ல பேண்ட் அடிச்சு கூட ஒட்ட சொல்லணும், சரியா?
ஆ சரி பாட்டி சரி. நான் பாவம் யாராவது இருந்தா அவனை கூட்டிட்டு வாரேன். செவுத்துக்கு வெள்ளை அடிக்கக்கூடிய ஒரு அண்ணன் உண்டு, அவங்களுக்கு வரைய தெரியுமான்னு கேட்டுட்டு வரேன். சரியா பாட்டி? வாரேன் பாட்டி.
வேடா, எங்க பைசா கொண்டு போய் சாத்து பண்ணி பைசா எடுத்துட்டு போல களவாண்டி போய் உள்ள.
நான் மறந்துட்டேன் பாட்டி, மறந்துட்டேன், மன்னிச்சிருங்க.
மறக்கும் உனக்கு மறக்கும், ஓடிரு போய் உள்ள. ஒரு உதவின்னு கேட்டா என்கிட்ட அடிக்க மாட்ட வரியா? நான் கிளவி நல்ல உஷாரு, ஓடு ஓடு.
ஏச்சி
ஐயா ஐயா ஐயா, நில்லு நில்லு, ஏவ ஏவ.
உடுட்டி, நீ உடுட்டி, கைய உடுட்டி. இன்னைக்கு கிளவிய கொல்லாம விட மாட்டேன், உடு.
ஏலா வாசமா ராஜமலா என்ன வா வா பத்ராளி வாட்டியா.
ஏங்க சும்மா இருங்க, இங்க பாவமுங்க அந்த ஆச்சி. வயசான காலத்துல என்ன தீஞ்சடி நெஞ்சு வலி வந்து மண்டைய போட்டாம விடுங்க இங்க, போட்டுங்க விடுங்க இங்க.
நீ கைய எடுன்னு சொன்னேன், நீ கைய எடு.
ஏலா என்ன இல்ல மாப்பிள்ளை பொண்டாட்டி குஜு குஜுன்னு பேசுறதுக்கு உங்க வீட்டுல இருந்து பேசலாம்ல. சவ என்ன சொல்லி சொல்லிக்கிறீங்க, வாங்க.
சரி பாட்டி, நான் வாரேன். யாராவது இருந்தா சொல்லுது என்ன?
இங்க பாருங்க யாச்சி, இதெல்லாம் நல்லதுக்கு ஆகாது. என்னை பத்தி தெரிஞ்ச பிறகு இப்படி இருக்கிறது நல்லதுக்கு ஆகாது.
ஐயோ கடவுளே, இவருக்கு என்னதான் ஆச்சு? கிறுக்கு பிடிச்சிட்டு போல இருக்கு. எவை சும்மா இரியும்.
என்ன இல்ல நல்லதுக்காவாது என்னது? எங்க சண்டை போட்டால எட்டி பத்ராளி சண்டை போட்டு அவன்ட்ட. சரி சண்டை போட்டுட்டு நான் என்ன செய்வேன்? இல்ல பொண்டாட்டினா அப்படிதான் இருப்பா, நாலு வார்த்தை நறுக்கு நறுக்குன்னு தான் கேப்பா. அதுக்கு என்ன செய்ய முடியும்? பாவம் சரி போட்டு குடும்பத்தோட குடும்பமா இருந்து வச்சு வாழு. பொண்டாட்டி ஆயிட்டால என்ன செய்ய போ.
யாச்சி, இவர் அதை கேட்கல, அந்த இருபது ரூபா கிழிஞ்சு போச்சுல்ல, அதை கேட்க வந்திருக்காரு.
வா அந்த இருபது வா வா வா. சவத்தை என்ன செய்யல? பிள்ளைகளை பார்த்தா இப்படிதான் ஆகும். பிள்ளைகளை மட்டும் இப்படி பண்ணி விட்டுட்டு இருபது ரூபா தானே போனா பாட்டு. நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், ஒரு துண்டை காணல. அதனால பேப்பர்ல படம் வரைஞ்சி துண்டோடு துண்டா ஒட்டி கொடுக்கலான்னு வச்சிருக்கேன். ஒட்டி தாரேன், பிள்ளையெல்லாம் போட்டு அடிக்கிறாள்.
யாச்சி
ஐயோ யாச்சி, அது இல்ல, எனக்கு கலியலங்க.
இப்படி ஒரு பைத்தியார கூட்டத்து கூட ஏட்டி நீ கடக்க மோரைய பாரு, மூஞ்சி மோரைய.
வேற என்ன இட்டு இளவுல எனக்கே ஒண்ணும் புரியாது. ஏட்டி எனக்கிட்ட உங்க ஒழுங்கா சொல்லு கட்டி.
யாச்சி, அந்த பைசா கிளியதுக்கு காரணம் நீங்க தான். உங்களால பிள்ளைகள போட்டு அடி அடின்னு போட்டு இவ அடிச்சிருக்கா.
எது அந்த ஒன்றாவது இருபது ரூபாவா? அது ஏற்கனவே கிழிஞ்சுதான் இருந்தது, அப்படிதானே டி? அது கிழிஞ்சுதானே இருந்தது. பிள்ளைல ரெண்டு பேரும் பிடிச்சி வச்சிருக்காள்வா. இவ்வளவு ரெண்டு பேரும் சண்டையை போட்டு முடிய பிடிச்சி இழுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வாங்கிடுவோம் தான் வாங்கினேன். உன் பிள்ளைல ரெண்டு பேரும் அடியை போட்டு இடியை போட்டு மூக்கு மண்டையை உடச்சுக்கிட்டா உனக்கு சரியா? சரியா?
என்னத்த ஆச்சி சொல்லுதிய? நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லுதேன்?
ஏ பேக் எடுப்பான நான் வந்துட்டேன்னு சொல்லுங்க. ரெண்டு பிள்ளைகள் இருபது ரூபா கையில வச்சிருக்கு. இருபது ரூபா வச்சு ஒரே ஆட்டமா ஆடிட்டு இருக்குது. ஆடிக்கிட்டு இருந்து சண்டையை போட்டு மண்டை உடைக்குது. அப்ப நீ நிம்மதியா இருப்பியா? இருக்க மாட்டேல்ல. அந்த இதுக்கு தான் நான் பேர வாங்கினேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
ஆமாங்க, அதுக்கு தான் வாங்கினவ.
மண்டைக்கு வெளியில ஏட்டி உனக்கு மண்டைக்கு ஏட்டி நான் அந்த கிளவிட்டு என்ன சொல்றது? யாமட்டி என்னைய பைத்தியமாக்கிட்டு இருக்குதிய?
இல்ல நீ ஏமல பைத்தியமா போற? நான் சொல்ல கதையை நீ புரிஞ்சுக்கோ.
நான் என்ன சொல்ல வாரேன்? என்ன ஆச்சு நீங்க இப்ப இப்ப சொல்லுதிய?
இல்ல வெறும் இருபது ஓவாக்கும் பிள்ளைகள் அடி போடுறதுக்கு அதை நான் வாங்கி வச்சுக்கிட்டேன்னு சொல்லுங்க. வாங்கும் போது கிழிஞ்சிட்டுன்னு சொல்லுங்க.
ஐயோ என்ன சொல்ல வந்தேனே எனக்கு மறந்து போச்சு. இந்த பிள்ளைகள் இவ போட்டு அடி அடி நான் அடிச்சா என்ன கதைன்னு கேட்டதுக்கு இந்த ஆச்சி வந்தாவ இருபது ரூபா பிடிச்சி கிழிச்சாவன்னு சொன்னான். இளவுல நான் அதை கேட்கறதுக்கு வந்தேன். நீங்க என்ன கிறுக்காக்கி பைத்தியமாக்கி எனக்கு ரோட்டோடி துணியை கிழிச்சு விட போறியோ? நான் போறேன் வீட்டுக்கு.
இது இவருக்கு தேவையாங்கு.
என்னடி சிரிக்க வாச்சையா? கிறுக்கு கிறுக்கு கூட்டத்து கூட சேர்ந்து சேர்ந்து நீ கிறுக்காவே ஆறிட்ட. தள்ளி பாட்டி
சிரிக்கலைங்க, நான் பல்லு கடையில என்னத்தையோ மாட்டிருந்து வாத்தா தான் எடுக்கேன். நான் என்னத்துக்கு சிரிக்க போறேன்?
சொல்லிட்டி மோர கட்ட மூஞ்சி போ தள்ளு முதல்ல.
யாச்சி வீட்டுக்கு போயிட்டு போற வாட்டி வாரேன். நல்ல வேலைக்கு உங்கள்கிட்ட சண்டைக்கு வருவார்னாங்க நினைச்சு பின்னாடியே கொடியை பிடிச்சிக்கிட்டு வந்தேன்.
ஏடி நானே பெரிய இது, எனட்டாவன் சண்டைக்கு வருவானா? எப்படியும் பைத்தியம் முடிஞ்சு கட்டில போய் படுத்து கிடப்பா. கஞ்சி தண்ணி எல்லாத்தையும் வச்சு கொடுப்பா. உனக்குள் நானே உருகும் இரவல் உள்ளத்தை நான் சொல்லவா? சும்மா கிடந்த கிளவியா கமாண்டில் போய் நல்லா பாடுது ஆச்சி. நாலு வார்த்தை கேளுங்க ஆச்சிங்கிய. உங்களுக்கு சொன்ன நேரத்துல இருந்து ஆச்சிக்கு வாய் மூட மட்டுக்கு பாட்டாதான் வருவு. சூப்பர் சிங்கருக்கு பையல இப்போ சீக்கிரம் இல்ல. சாரி காமா சாரி காமானு என்னத்தையோ ஒன்ன பார்த்துக்கிட்டு இருக்க. பேசாம அங்கேயே போய் பாடலான்னு இருக்க. என்ன சொல்லுதியா? பாடிட்டுமா? பாடலான்னு இருக்க. பசி கிசி பைசா தேவைன்னா சீப்பே பண்ணி விடுங்க. ஆச்சி போய் பாடி பிரேச வாங்கி உங்க கையில தாரேன். சிறுக சிறுக உன்னை தொலைத்து மொழி சொல்லவா? இந்த இருபது ரூபா எப்படி ஒட்டதுக்கு?
ஏடி அப்ப அப்படி போகும்போது இவ இங்க வந்தாம்லாட்டி அப்பமே தெரிஞ்சு போச்சு. அதைத்தான் போன்ல பேசிட்டு இருக்கோம்.
அப்பா எப்பா எம்மா அப்பா சண்டையா போட்டிருப்போது, கோபமா போகுது.
மண்டைய போட்டாரு, அவர் அசிங்கப்பட்டு போறாரு. நான் தான் முதல்ல சொன்ன மாதிரி கிளம்பிட்டு போவாதிய போவாதியன்னு. அவர் இவர் ஒண்ணு பேச அந்த ஆட்சி ஒண்ணு பேச நீங்க மண்டை குழம்பு என்ன போறாரு. ஐயே ஆமா அது இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேச்சா சேர்ந்தாச்சா? இந்த மானங்கிட்ட பொழப்புக்கு தானே நீங்க அடி வாங்கி சாவுறியே என்கிட்ட. போயிருங்க.
நாங்க சும்மா பேசிட்டு இருக்கோமா போமா.
இவ்வளவு ஒரு மனுஷன் இவ்வளவு அடிச்சு நம்ம கை தான் வலிக்கு. ரெண்டு நிமிஷத்துல சேர்ந்துருதாளுவா. இதுக்கு வீட்டுல ஒரு கொலையே உழுவு.